வணக்கம், அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் திகதி ஆம், இன்றைய தினம் ஒரு சின்ன ஒரு பான் வீடியோட வந்திருக்கிறேன். இதே சம்பந்தப்பட்ட அதே நபர் தான் எனக்கு ஒருக்கா பேசுவார் பாராளுமன்றம். சூம் பானா நீ நீ என்ன சூம் பானன்னு நினைச்சு கொண்டு இருக்கிறியாண்டா. அப்ப எல்லாருமே மேசல் அடிப்பினோம், கை ம், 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 அண்டு கை அடிப்பின மாதிரி NPP எம்பி மேல். சரிதானே? அதாவது இவருடைய இவருடைய டாக், இவர் மற்றாக்களை ட்ரீட் பண்ற விதம், ஆஹ் அது நாங்கள் மற்றாக்களை எப்படி ட்ரீட் பண்றோம்ன்றது எங்களுடைய மனசுல இருந்து வரும். கோபத்துல கதைக்கிறன்றது வேற. சும்மா எனக்கு ஒருக்கா அர்ச்சுனா சூம்பான் எல்லாம் பேசி கதைப்பேன். பாராளுமன்றத்துல ஒரு ஆளை பார்த்து கதைக்கிற நேர சபாநாயகரை பார்த்து தான் கதைக்கணும். That's decent, that's courtesy. So இந்த நபர் வந்து எனக்கு அன்றைக்கு பேசல தான் கர்மான்னு சொல்றது. கடவுள் இருக்கிறார், புத்தரும் இருக்கிறார், அல்லாவும் இருக்கிறார், ஜேசுவும் இருக்கிறார், சிவபெருமானும் இருக்கிறார், எல்லா கடவுளும் இருக்கணும். ஸோ இதான் சொல்றது கடவுள் என்று ராசா. எனக்கு அன்றைக்கு பேசிக்கல, I didn't bother, but I hurt a lot. அதாவது வந்து என்ன சரியா அதை பாவிச்சது, என்னடா நான் இப்படி அந்த அஹ், ம- அஹ், உப்பு பிரச்சனை போய் பிரச்சனை படையிலே, இந்த மனுஷன் வந்து அர்ச்சுனா பானா அந்த சூம் பானன் நச்சியா, நீ ஒரு சூம் பான் பான் விற்கிற அந்த சின்ன ஆட்டோ இருக்குதானே, அதைத்தான் நானாமன்னு சொல்லி அர்ச்சுனாவா சூம் பானாண்டெல்லாம் அஹ், பேசுறாரு என்ன பாராளுமன்றத்தில். நான் அதை கேட்டுட்டு கவலைப்பட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் போடுறது, honourable deputy speaker, I have never spoken such a word, நான் அப்படி ஒரு இனவாதம் கதைக்கல, please trust me on my mother எல்லாம் கதைச்சு கொஞ்சம் கவலையாக கதைச்சிருப்பேன். ஸோ அதையும் சில பேர் போட்டிருப்பினும் இவன் கதைக்கு அடிப்ப கதைச்சு அடிபடாம ஆஹ் அந்த நேரம் அன்றுமையாவே கவலை இல்லை. அந்த வந்த தொடக்கங்கள்ல பாராளுமன்றத்துல யாரை எப்படி கொடுக்குறதுன்னு தெரியாது, கொடுக்கறதுக்கு டைம் இல்லை. ஸோ கொஞ்சம் ஒதுங்கி நின்ற நாட்கள் அது. சரிதானே? சரி. அதே மாதிரி இவர் எனக்கு அடிச்ச மாதிரி திருப்பி வந்து இலங்கையில நடக்கின்ற ஒரு முக்கியமான டிவி ஒன்று டிவி ப்ரோக்ராம் கொண்டு போவார் ஐயா. யாரு? ஹொனரபிள் எம்பி சுனில் ஹந்துன்னெத்தி. எனக்கு அன்றைக்கு சூம்பானா சூம்பானான்னு கேட்டு பேசினவர் பாராளுமன்றத்துல. சோ ஐயா இப்ப போவார். அது அன்றைக்கு எனக்கு பேசிக்கல கேட்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை. சரிதானே? சோ இன்டர்வியூ நடக்குது. இந்த வீடியோ போடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ போட்டுட்டு வாங்க, இந்த ஜோக்கை சொல்றேன். இந்த வீடியோ முழுமையா பாருங்க.
කැබ් එකට තෙල් ගහන්න දෙන සල්ලි ටික නොගෙන ඔහුට දේශපාලනය කිරීමේ හැකියාවක් තියෙනවා. ඇයි ඇයි ඔහුට බැරි?
ඒ ප- ඒ පටවන එක එයා ඒ පටවන එක එයා අරගෙන යන එකට ඔයාට අමාරුවක් නෑනේ. එහෙම ප්‍රශ්නයක් තියෙන විදියක් නෑනේ.
නෑ ඔහුට
නෑ එයා ඒක පටවන එකට නෑ මං අහන්නේ හරිද?
මම පැටවුවේ නැති හින්දා මට නෑ මම පැටවුවේ නැති හින්දා මට අමාරුවක් නෑ.
මම
මම නෙමෙයිනේ පැටවුවේ.
නෑ නෑ මං
හැබැයි මෙතන තියෙන ප්‍රශ්නේ මට අමාරුවක් තියෙනවා.
ඒක තමයි මං අහන්නේ හරිද? දැන් ඒ පොය ඔය මාධ්‍ය වල දානකොට දාන්නේ ඒගොල්ලොන්ගේ කිය කෙනෙක් කපාගෙන ගියා වගේ ඒකයි.
නෑ නෑ ඇමතිතුමා අපි එතනට යන්නේ නැතු. ඇමතිතුමා අපි එතනට යන්නේ නැතු. මම මේ අහන්නේ ප්‍රශ්න.
නෑ නෑ මං කියන්නේ මං අහන්නේ කොයිද?
මේ අහන්නේ ප්‍රශ්නයක්. මේ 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 අහන්නේ ප්‍රශ්නයක්.
මං අහන්නෙත් ඒක තමයි හරිද? ඔව්. නෑ ඒක ම- ඒ ජනතාව ඔව් ඔව්
දේශපාලනයට සල්ලි දාන අය වගේම කොයිතරම් ධනය තිබ්බත් ඔවුන්ගේ ස- සල්ලි පහක්වත් වියදම් කරන්නේ නැතුව පක්ෂයේ සල්ලි වලින් විතරක් දේශපාලනය කියන එක පැහැදිලි කරන්න කියලායි මං කියන්නේ. මොකද අර අර ඒක පැහැදිලි කරන්න බෑ.
මේ පැහැදිලි කරන්න බෑ ඒක. පැහැදිලි කරන්න දෙයක් ඕනේ නෑ. අදාළ නෑ. මොකද දන්නවද? ඒක පැහැදිලි කරන්න අදාළ නෑ. ඒක
දැන් අපි තව තව පොඩ්ඩක් අද- අදහස් දෙකකට ගිහිල්ලාම ඔබතුමාලගේ තරුණ මන්ත්‍රීවරු දෙන්න.
නෑ නෑ චුට්ටක් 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 මම මේක අදහස කියලා ඉන්න.
හොඳයි.
ඒක උදව් කරන කෙනා කැමැත්තෙන් දෙනව නම්, එයා අනිත් කෙනා කැමැත්තෙන් අරගන්නව නම් අනිත් අයට පාන්ද? නෑ මං අහන්නේ. හරිද? කවිදුට පාන්ද? නෑනේ.
හොඳයි, හොඳ උත්තරයක් ඔබේ. හොඳයි, මට පාන්ද.
එච්චරයි.
හොඳයි, මට.
ජර්නලිස්ට්ලාගේ ෆෝන් රින්ග් වුණාට අවුලක් නෑනේ. අපේ ෆෝන් රින්ග් වුණාම තමයි රවන්නේ. අයියෝ අයියෝ. මම මේ ළඟදී තමයි දැනගත්තේ කොහොමද ඒක හැදුනේ කියලා.
දැන් මේ සතියක් තියෙන හොඳ වැඩ.
එහෙමද?
නොබේ සාමතාගි.
ආ එහෙම නේද? නොබේ සාමත නොබේ සාමතාගේ.
ඔය මේ අර්චුනා අර්චුනා ඔයා මාර චූර්ණයක් ගත්ත ගිහිල්ලා අලිමංකඩ. අලිමංකඩ ලුණු ෆැක්ටරිය වැහිච්ච වෙලාව මොකද්ද ලුණු ෆැක්ටරියේ උද්ඝෝෂණයක් හදුවා මේගොල්ලෝ. හදලා මේගොල්ලෝ කියනවා මොකද්ද? එතන ඉන්න සේවකයෝ දහ දෙනෙක් විතර අරගෙන ඒගොල්ලෝ කියනවා වාඩියෙන් මං කියන්නම් හරිද? මං කියන්න මං කියන්නම්. ඒගොල්ලෝ කියනවා හරිද? මේගොල්ලෝ ගිහිල්ලා කිව්වේ මොකද නේද? උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කිව්වා. මාර ලුණු උතුරේ ලුණු අලිමංකඩ ලුණු උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කිව්වා. හරිද? ඒක තමයි උතුරේ ලුණු දකුණේ ලුණු කියලා ලුණු නෑ බොස් හරිද? රටේ ලුණු තියෙන්නේ. ඔයාලට උතුරේ ලුණු දකුණේ ලුණු තිබ්බනම් ඒවා ඒ කාලේ තියාගන්න. දැන් නෑ ඒවා. හරිද? අපි මේ කාලේ මුළු රටම එකක් කරලා තියෙන්නේ. ඔයාලා ඒ කාලේ හදාගත්ත ප්‍රභාකරන්ගේ ලුණු ඒවා නෑ දැන්. හරිද? උතුරේ ලුණු දකුණට යන්න එපා කියලා ඔයා කිව්වා. ඒගොල්ලන්ට බොරු පොරොන්දු දුන්නා.
Honorable member, he may say something more if you can reply later.
මම හැන්සාඩ් වාර්තාවට ඇතුළු කරනවා සම්පූර්ණ ඒ සාකච්ඡාවේ වාර්තා. අලිමංකඩ අලිමංකඩ අපි ලුණු හැදුවා. දෙදහස් දොළහ ඉඳලා ඔය පුත්තලම සෝල්ට් එකේ තිබුණා රජ ලුණු කියලා නමක්. ඒක මේ අපි හදාගත්ත එකක් නෙමෙයි, ඒ කාලේ තිබිච්ච එකක්. අපි ඒක වෙනස් කරා ඇත්තටම. රජ ලුණු කියලා ලුණු නෑනේ. අලිමංකඩ නම් අලිමංකඩ ලුණු, මන්තායි ලුණු මන්තායි ලුණු. Salt salt. එතකොට අපි ඒක වෙනස් කරා. වෙනස් කරලා මේක හැදුවට පස්සේ මෙයා ගිහිල්ලා කියනවා රජ ලුණුලු. රජ ලුණු ශ්‍රී ලංකාවේ රජ්ජුරුවන්ගේ ලුණුලු. මේ අනුර කුමාර රජ්ජුරුවන්ගේ ලුණු. අනේ මේ බයිලා කියන්නේ නැතුව ඉන්නවා. හරිද? ඒවා තමයි හැදුවේ මෙයා ගිහිල්ලා. ඒ සේවකයින්ට ප්‍රශ්නයක් නෑ. අර්චුනා චූන් නැතුව වෙන්නේ නැතුව ඉන්නවකෝ. ඔයා පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලත් එහෙමයි, අලිමංකඩ ගිහිල්ලත් එහෙමයි. මේගොල්ලන්ට මාතෘකාවක් හැදුනොත් මන්ත්‍රීතුමා ඒක නියමයට අරගන්නවා. ගුටු ගුටි කනවා ගිහිල්ලා හරිද? අලිමංකඩ මිනිස්සු ගහනවා ඔයාට ගියොත් එහෙම. බොරු පච කෙරලා ඉවරලා.
Honorable, honorable membership.
Right.
இன்டர்வியூ நடக்குது. அப்ப இப்ப இருக்கிற பிரச்சனை வந்து இந்த என்பிபி அமைச்சர்களுடைய எல்லாருடைய பிரச்சனை வந்து அவர்களுடைய சொத்து விவரம் வெளியிடப்படுகின்ற போது, அந்த நேரம் எங்களுடைய சொத்து விவரத்தை எல்லாரும் கேட்கிற போது, நாங்கள் உண்மையை சொல்லுகின்ற போது குளறி குளர் குத்தி குளறினார்கள். அர்ச்சுனாட்ட காணி இருக்கு, அந்த காணி இருக்கு, இந்த காணி இருக்கு, கார் இருக்கு, அது இருக்கு, அதெல்லாம் இருக்கிறபடியே தானே சொல்றோம். கஷ்டப்பட்டு படிச்சது உழைக்கிறதுக்கான தானே. எல்லாரும் குத்தி முடனால ஆயிரம் இந்த என்பிபி அரசாங்கம் என்ன அந்த நேரம் சொன்னதுண்டா உங்களுக்கு வடிவ விளையங்களுங்கோ. அந்த நேரம் சொன்னது, நாங்கள்லாம் ஏழைகளுடைய பிரதிகள், நாங்க பிரபு பந்திய நவே. பிரபு பந்தி என்றா யாரு? பிரபுக்கள் சொல்றோம். மஹிந்த ராஜபக்ச, ரணில், கோத்தபாய ராஜபக்ச, சந்திரிகா போன்ற பிரபுக்கள் அல்ல, நாங்கள் பொதுமக்கள்ல இருந்து வந்திருக்கிறோம் என்று சொன்னார். யார் சொன்னது பொதுமக்கள்ல இருந்து நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லி? எங்களுடைய அனுரகுமார நாயக்கவும் அனுரகுமார நாயகருடைய முக்கியமான அமைச்சர்களும் சொன்னது, நாங்கள் பொதுமக்களுடைய பிரதிநிதிகள், பொதுமக்கள்ல இருந்து வந்திருக்கிறோம் என்று சொன்னார். ஓகே, கிரேட், நல்லம். சோ ஏழைகள் எல்லாரும் அந்த நேரத்துல இவர்களுடைய அரசாங்கத்தை மேல கொண்டு வரணும் என்றதற்காக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரை பாராளுமன்றத்துக்கு போட்டு அனுப்பினார்கள். சரிதானே? நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரை பாராளுமன்றத்துக்கு போட்டு அனுப்பினார்கள். வந்தா பிறகு இவர்கள் ஒரு சட்ட மூலம் ஒன்றை கொண்டு வந்தார்கள். அந்த சட்ட மூலம் என்ன சொல்லுதென்றா, நீங்கள் உங்களுடைய சொத்துக்கள் சகலவற்றையும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வந்து சமர்ப்பிக்க வேண்டும். உங்களுடைய சொத்துக்கள் என்னென்ன இருக்கிறது என்பது தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்ற சட்டம். டன்னா டன். அதன் பிறகு ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை வர தொடங்கிட்டு, இன்க்ளூடிங் சஜித் பிரேமதாசால இருந்து, ரணில்ல இருந்து, மஹிந்த ராஜபக்சால இருந்து எல்லாருக்கும் பிரச்சனை வர தொடங்கிட்டு. அது இவர்கள் அந்த பிரபுக்களை ஒழிக்கிறோம் என்று வந்தார்கள் தான் இவர்கள். அந்த புரட்சி, பிரபுக்களை ஒழிப்பதற்கும் லஞ்ச ஊழல்களை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஒரு புரட்சி. இப்போது அமெரிக்க அரசாங்கத்தினுடைய அறிக்கை சொல்லுகிறது, இலங்கையில ஊழல் அதே மாதிரி தான் இருக்கு, ஊழல் மாறையில. பிரபுக்கள் என்ற லெவல்ல இருக்கிற ஊழல் இப்போது சின்ன மட்டங்களுக்கு இறங்கி இருக்கிறது, கண்ட்ராக்ட் கொடுக்குறதுல இருக்கு. நான் போய் சொன்னதான வடக்கு மாநிலத்துல ஊழல் இருக்கு கேட்டுனீங்களா? இல்ல. சரி, விஷயத்துக்கு வர. சோ இவர்களுடைய வாக்கு சேகரிப்பு எப்படியாக இருந்ததா, என்பிபி அரசாங்கத்தினுடைய வாக்கு சேகரிப்பு எப்படியாக இருந்ததா, நாங்கள் ஏழைகளுடைய அடிமட்ட மக்களுடைய பிரதிகள், எங்கள்கிட்ட காசு இல்ல, எல்லாரும் காசு தாங்கோ எங்களுடைய அரசியல். சரிதானே? வீடு இல்ல, சொத்து இல்ல, நீங்கள் தார வீடுகள்ல இருக்கிறோம், நீங்கள் தார கார்கள்ல இருக்கிறோம் என்று சொல்லிதான் இவர்கள் என்ன எங்க வந்தவ? அரசியலுக்கு வந்தவ. சரிதானே? ஓம் தானே, ஓம் தானே. அதன் பிறகு அந்த லஞ்ச ஊழலான குழு, சியபொக்கன்னு சொல்லுவார்கள், லஞ்ச ஊழலான குழு. அதன் பிறகு அந்த சட்ட மூலத்தின்படி சகலரிட்டையும் அந்த வத்கம்பரக் அல்லது லஞ்ச ஊழல் தொடர்பான அந்த ஃபோமை வெளியால கொண்டு வர சொல்லிச்சு. அதை எடுத்து வெப்சைட்ல போட்டாங்க. வெப்சைட்ல போட்டா எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்டையும் காசு, வீடு, கார், புலனர்வையில பெண்ணம் பெரிய பில்டிங்கள் ஒவ்வொருத்தருக்கும். சரிதானே? இப்ப பொதுமக்கள் கேள்வியை கேட்க வலிக்கிட்டாங்க. இவர்களுடைய முந்தி இன்டர்வியூல என்னோட காசு இல்லை, இப்ப நான் என்னோட காசு இருக்கேன்டா இருக்கு பதினெட்டு லட்சம் இருந்தேன்னு சொல்லி சொன்னேன். அன்றைக்கு இல்லை, அது அது போற வழக்கு போய் முடிஞ்சது. ஆனா பதினெட்டு லட்சம் இருக்கண்டா இருக்கன்னு சொன்னான். நான் இல்லைன்னு சொல்லாதவன் இல்லை நான். சரிதானே? அதை வடிவாளையங்கள். அதே நேரத்துல இந்த எங்களுடைய பிரபுக்கள் மாதிரி இருக்கிறான் தானே, இவர்கள் கோடி கோடியாக பேங்க்ல வச்சு கொண்டும் அப்பவும் இவ என்ன சொன்னவைன்னா எங்கள்கிட்ட இல்ல இல்ல என்னோட அறுபத்தாறு லட்சம் பிஓசில இருக்கு. பிஓசில சாவச்சேரியில யாராவது வேலை இருக்கீங்களா தம்பி? கையெழுத்தும் இந்த வீடியோ பாக்குறார்கள். எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு அடி இந்த சில்ல முறுக்கா போய் அடிச்சு பார்த்துட்டு பாருங்கன்னு எவ்வளவு இடக்கட்டு. நாங்கள் ஏன் பொய் சொல்றோம்? நான் யாருக்கும் பொய் சொல்ல தேவையில்லை. எனக்கு அன்றாட தேவைக்கு சம்பளம் வருது நாலு லட்சம் ரூபா, மூன்றரை லட்சம் ரூபா, மூன்று ஆறு லட்சம் ரூபா ஒவ்வொரு மாதம் விழும். அது நாங்கள் எங்களுடைய அமர்வுகளை பொறுத்தது. அதுல ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா பெட்ரோலுக்கு போகுது, ஒன்றரை லட்சம் ரூபா லோனு கட்டணும். உண்மை இது. நீங்கள் யாருமே ஒரு வெசல் வச்சிருக்கிறார்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு இங்க இருந்து யாழ்ப்பாணம் போறதுக்கு கிட்டத்தட்ட எத்தனை ரூபா முடியும் பெட்ரோலுக்கு? அன்று சில மாதங்கள்ல நாலு லட்சம் முடியும், சில மாதங்கள்ல நாற்பதாயிரம் முடியும். அவரேஜாக ஒன்றரை லட்சம் ரூபா முடியும். அதான் நான் சொல்லிக்கிறேன். சில நேரங்கள்ல டெய்லி காலமே பின்னேரம் எல்லாம் ஓடி இருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஓக்கட்டாக் வந்த நேரங்கள்ல காலமே பின்னேரம் காலமே பின்னேரம் ஓடி இருக்கிறேன். இங்க இருந்து போய் அன்றாட போ ஃபுல் டைம் முடிஞ்சிடும். அன்றா வந்து யாழ்ப்பாணத்துல போய் ரங்கிட்டு யாழ்ப்பாணத்துல உள்ளுக்குள்ளோட அடுத்த ஃபுல் டைம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வலிக்கிட்டு மன்னார்ல வந்து திருப்பி அன்றாவது வேற ஃபுல் டைம் முடிஞ்சு திருப்பி இங்க திருப்பி இங்க ராஜகிரிக்கு வேற திருப்பி வந்து காவாசி பெட்ரோல் இருக்கும். ஸோ நாலு தரம் பன்னெண்டாயிரம் ரூபாய் படி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா ஒரு ட்ரிப்புக்கு. சார் தான் விளங்கினா இல்லை நீங்க பஸ்ஸில் போய் செய்யலாம் தானே. நீங்க பஸ்ஸில் போய் உங்கள்கிட்ட போய் நீங்க வாங்க எம்பியா பஸ்ஸில் போய் இந்த பஸ்ஸில் போய் செய்ய சொல்ற ஒன்று ஒருத்தருமே வாழ்க்கையில போய் பஸ்ஸில் அரசியல் செய்ய போறது இல்லை. சரிதானே? இது நான் எந்த காசுல நான் படிச்சு நான் லோட் போட்டு வேண்டின கார். ஓவரா பான் தின்ன தேவையில்லை. சரி, அந்த பான் பிரச்சனைக்கு வா. சோ இந்த வக்கம் பறக்கம் ஒரு பெரிய பிரச்சனை. இப்ப இன்றைக்கு கூட எனக்கு அண்ணா எனக்கு உதவிக்கு வழக்குக்கு போடுங்கோன்னு கேட்டா, இது அரசியலுக்கு போடுங்கோன்னு கேட்டா சரி போடும் காசு. சரிதானே? ஆஹ் நீங்க நினைக்கிற மாதிரி நாமள்கிட்ட போய் டீல் தான் அடிக்கணுமாட்டா, நான் நாமள்கிட்ட போய் ரெண்டு கோடி மூன்று கோடி என்ன வேண்டி இருப்பேன். நாமளுக்கும் தெரியும், நாமளோட நிக்கிற தமிழ் உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்துல அவருக்கும் தெரியும், சாணகவுக்கும் தெரியும் அர்ச்சுனா ராமநாதன் யாரு. சரிதானே? அதாலதான் நான் அவர்களுடைய தந்தைக்கும் வெளியே போகலாம், வீட்டை விட்டு வெளியில போகலாம்னு சொல்லி ஓட் போட்டுனா பிறகு they knew my heart. எனக்கு அந்த டீலிங் எல்லாம் இல்லை. எனக்கு விளங்குற இந்த பிக்காளியல் கதை என்ன இதை சொல்றேன் நான். இந்த பிக்காளியல் கதை என்னண்டா, அடி ஒரு டீல் அடிச்சா டீல பின்னுக்கு அடிப்பாங்களா முன்னுக்கு அடிப்பாங்களா? பின்னுக்கு தாண்டா டீல் அடிப்பானுங்க. பின்னுக்கு டீல் அடிக்கிறவன் ஓப்பனா வந்து கோர்ட்ஸ்ல வந்து நிக்கிறானாடா. டீல் அடிக்க இயலாதன்றபடியா தான் ஓப்பனா வந்து நிக்கிறான். மச்சான் நான் வந்து உனக்காண்டி நிக்கிறேன், நீ உண்ட தலைவருடைய நான் இந்த தலைவரோட, அது எங்கட அரசியல் பிரச்சனை மச்சான். ஆனா நீ ஒரு ஆள் தான் எதிர்கட்சியை போட்டு ஆற்றாள், உன்னை பிடிச்சி உங்களை உள்ளுக்குள்ள கூட விடக்கூடாது. என்னடா எதிர்கட்சி உடை சஜித் பிரேமதாச சார் எனக்கு எடுத்திருந்தவர், அவர் எனக்கு கோல் எடுத்திருந்தவர். ஏன் ஏன் சார் எனக்கு கதைக்கிறேன், எதிர்கட்சி தலைவர், அதை விளங்கிக் கொள்ளுங்க. நீங்கள் இல்லையா எத்தனை பேர் குளறலாம், சிலருக்கு குளற பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் திலித் ஐயா, ஆஹ் அதுக்கு பிறகு இந்த சர்வஜன பல எங்கண்ட அருண் சித்தார்த்தின் பொஸ்ஸா கேட்கிற நேரம் முழுக்க சொல்ற அருண் சித்தார்த்த தான் திலத்தி எத்தனையோ நாள் ஆச்சாம், தான் கட்சியில இருந்து அருண் சித்தார்த்த திலத்தி எத்தனையோ நாள் ஆச்சாம். யாராவது யாழ்ப்பாணத்துல விரும்பினா ஆஹ் வந்து தன்னோட இணையலாமா, யாழ்ப்பாணத்தை பொறுப்பை எடுக்கட்டுமா, இந்த அருண் சித்தார்த்தன்ற தம்பியை தான் திலத்தி எத்தனை நாள் ஆச்சாம நேரம் எனக்கு சொன்ன மனுஷன், எனக்கு உண்மை போய் தெரியாது. திலீப் ஜெயவீர அவர் அன்றைக்கு சாப்பாடு இரவு சாப்பாடு டின்னருக்கு வாண்டு கூப்பிட்டு அங்கேயும் போயிருக்கிறேன் நான். அவருடைய பர்த்டே அருண் சித்தார்த்த எல்லாம் அங்க வரையில, அங்க எல்லாரும் வந்தது, எல்லா எதிர்கட்சியில இருக்கிற சகல பாராளுமன்ற உறுப்பினர் வந்தா சாப்பிட்டு. ஆனால் ஒரு டின்னருக்கு இன்வைட் பண்ணிக்கல. இப்ப நான் சொல்றேனே தெளிவா, நீங்க உங்களுக்கு டீல் அடிக்கிற அரசியல்வாதிகளை நம்புங்கடாப்பா. உங்களுக்கு காலம் காலமா உங்களை நாசமா இருக்கிற அரசியல்வாதிகளை நம்புங்க. உண்மையை சொல்லி போட்டு டின்னருக்கு போயிட்டு வரோன்னு போயிட்டு வரவன்னு சொல்லுங்க, டீல் அடிச்சேன். நீங்க உங்களை மாதிரி அறிவு கூடினாக்களை யாழ்ப்பாணத்துல புதஞ்சு வச்சிருக்கிறாங்க, தோண்டித்தான் எடுக்கும். சரிதானே? அன்றைக்கு ரவி ரவிகருணாகரன் ஐயா வந்தது, பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா வந்தது, எல்லாருமே வந்த சாப்பிடு டின்னருக்கு வாட்டா போதான் வேணும். இல்ல இது it's it's courtesy. பொருள் இருக்கிறார்கள் விளங்கும். இங்க ஒன்றும் எதிர்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு அடிபட்டு விட்டு கொத்துறையில் எங்கட பிரச்சனை இல்லை, நான் கதைச்சு தீர்ப்போம், பாராளுமன்றத்தில் அடிப்படுவோம், எங்கட கொள்கை மாறாது. விஷயத்துக்கு நான் வரேன். சோ இந்த பான் இவர்களுடைய இந்த சொத்துக்கள் பிரச்சனைகள் இருக்குதானே, இந்த சொத்து பிரச்சனை வந்து ஒரு கடும் பிரச்சனை. அப்புறம் இன்டர்வியூல எங்களை சுனில் ஹந்துன்நெத்திட்ட கேட்பாங்க, உங்கள்கிட்ட இவ்வளவு சொத்துக்கள் எல்லாம் இருக்கு, பொதுமக்கள் தந்தேன்னு சொல்றீர்கள், ஆனா நீங்கள் பிரபு பந்தி இல்லைன்னு சொல்றீங்க, வச்சிருந்தா இருபத்தேழு கோடி வச்சிருக்கிறீர்கள் சொத்துக்கள் ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லி. இவர்கிட்ட எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியாது. சோ நீங்கள் சொல்றது முழுக்க பொய் தானே. என்னடா இவ ஒரு இன்டர்வியூல சொல்லுவார், நான் வந்து ஒரு குருநாகலுக்கு போனேன், குருநாகல வடை தந்தார்கள், அதை வேண்டி கொண்டு இவர் இல்லை வேற யாரோ ஒரு ஆள் சொல்லுவார், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். திருப்பி அங்க போனேன், அங்க போனால் அங்க எனக்கு வாழைப்பழம் தந்தார்கள், அதை வேண்டிக் கொண்டு இங்க போனா அரிசி தந்தார்கள், அரிசியை கொண்டு என்னோட உழை வச்சேன், அப்படித்தான் எங்களுடைய அரசியல் வாழ்க்கை போகுது என்று சொல்லி காசே இல்லாதவன் மாதிரி உருட்டுவான்டா. நான் இங்க மோதிரம் எல்லாம் போட்டிருக்கேன்னா தங்கம் தங்க மோதிரம், அவை குளறவன் காசே இல்லாதவன் மாதிரி உருட்டுவாங்க. சரிதானே? ஆனா நாங்கள் அப்படி போய் சொல்றோம். ஏன் நான் போய் சொல்லணும்? நான் போய் சொல்லுவேன். இன்றைக்கு கூட எனக்கு அண்ணா ஒரு ஆள் கால் பண்ணி, டாக்டர் உங்கள்ட லோனை பே பண்ணவா, ஒரு சொட்டு சொட்டாவது வேண்டுறீங்களா எங்கள்கிட்ட? இல்ல, அது நான் கஷ்டப்பட்டு உழைச்சது, இந்த கார் கீழே நிற்கிது, அது இந்த கார் நான் உழைச்சது. வேற யாராவது ஒரு நாதாரி என்ன கேவலமா கதைக்கிற நாதாரி உனக்கு ஃப்ரீயா உண்ட லோனை ஒரு ஆள் கட்டுதுன்னு சொல்லி ஒரு வயசு போன மனுஷன் கால் பண்ணி கேட்டா நீ ஓமண்டி வியோ இல்லையோ? என்ன கேட்டாக்களுக்கு நான் சொன்ன பதில் அவருடைய மனச்சாட்சி இன்றைக்கு முறுக்கும். நோ, காசை பற்றி கதைக்க வேண்டாம். அது எந்த கடன், எந்த வாழ்க்கையில தனி வாழ்க்கையில வந்த கடன். அந்த காரை நான் உங்கள்ட்ட காசை வேண்டி கட்டினான்னா அது போக்கா பேருந்து கட்சி சொத்தா போயிடும். இப்ப நான் போட்ட ஒன்றரை கோடி லோனும் காசும் காரும் போயிடும். ஆனால் அது நான் கஷ்டம் இல்லையடா சொல்ற கேள், தம்பி மாதிரி கேள், எங்களுக்கெல்லாம் காசை பற்றி காய்க்காத அண்ணன் தம்பி தானே காசை தரம், அதுல கொஞ்சம் லோனை கட்டு. ஒரு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் இந்த பிஓசி மேனேஜர் அந்த அளவுக்கு நான் கதைக்கிறதோட டிரான்ஸ்ஃபர் வருது தெரியாது, போய் கேட்டு பார்க்கலாம் நீங்கள். அது அவர்கள் தாரது. நான் அதை சொல்லல வாழ்க்கையில அவர்கள் தரையில நான் வடை வித்து தானே இது எல்லாத்தையும் உண்மைன்னு சொல்லாத. நான் அவர் பேசியிருப்பேன் இடத்துல நானும் வடை வித்துண்டும் பக்கம் பறக்கம் சேர்க்கல. நான் பரம்பரை பணக்காரனா தான் பிறந்து வளர்ந்தவன். என்ஓபியின் மருமன் நான், நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனியின் மருமன். என் பெரியப்பா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ஒலிம்பிக்கும் போனேன். நீ போய் சிறிய தியேட்டர் ஆட்டை என்னன்னு கேளு, முந்தி இருந்த ராணி ஆட்டை என்னன்னு கேளு, அல்லது என்ஓபி ஒபிச்சுவரி கம்பெனி ஆட்ட நான் சொல்லியிருக்கிறேன். அது எல்லாருக்குமே தெரியும். ஊர்ல இருக்கிறவன் சண்டிலிப்பாயில போய் நித்யானந்தம் என்று கேட்டா முழு பேரும் சொல்லுவாங்க. நித்யானந்தம்ன்றது அப்பாட பெரிய, நீங்கள் முழு பேரும் பெரியவளான் சந்தியில போய் ராமநானண்டா ராமநாதனை பற்றி சொல்லுவாங்கல்ல சார். நீங்க ஓவரா உருள தேவையில்லை, சும்மா வீட்டுல இருந்து உருள்றால பெரிய யோசனை. ஸோ இந்த பான் சாப்பிட்ற கணவருக்கு இருக்க பிரச்சனை என்னண்டா, இந்த பான் ஜோக்க சொல்றேன் நான். ஸோ அவங்க கேட்பான், உங்கள்ட்ட இவ்வளவு வக்கம் பறக்கம் வந்திருக்குது, என்ன மாதிரி எங்கால உங்களுக்கு வந்தேன்? அப்ப இவர் கேட்பார், சனம் தந்துச்சுது, நாங்க வேண்டி வீட்டை கட்டினோம், உங்களுக்கு என்ன பானா என்று கேட்பார். அது அது ஒரு ஜோக் மாதிரி தான். ஆனால் அது சிங்கள மக்கள்ல என்ன உங்க உனக்கு என்ன வலிக்குதா என்று கேட்ட மாதிரி உனக்கு என்ன பானான்னு அது இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆயிருக்கு. யாருன்னு கேள்வி கேட்டா உங்கட பாந்து, ஐ உம்பட்ட பாந்து, ஐ உம்பட்ட பாந்து சிங்களவன் சொல்லித்தார். ஐ உம்பட்ட பாந்து என்று கேட்பாங்க. கேளா மனசுல இன்டர்வியூல கேட்க கேட்க கேட்டிருக்கேன் ஜோக்கா, ஐ මං සල්ලි තියනවා කියලා උඹට පාන්ද. இதுதான் அந்த பான் ஐயாண்ட ஜோக். இனிமே எங்கேயாவது வீடியோ இல்ல அல்லது நான் பேஸ்புக்ல ஏன் உங்களுக்கு பானா என்று எழுதினால் அதற்குரிய அர்த்தத்தை விளங்கிக் கொள்ளும். இது பான். அடுத்ததா ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், நோபல் பிரைஸ். நோபல் பிரைஸ் சம்பந்தமா இன்னொரு வீடியோ ஒன்று போடுறேன். இதுதான் எங்கள்ட ஓம் தானைக்கு போடுற வீடியோ. ஓம் தானே திருந்தாது, அது அது தன்னுடைய பேரை இப்பவும் காப்பாத்திக் கொள்ளலாம். என்ன பற்றி நல்லா எழுத தேவையில்லை, ஒரு அரசாங்க கட்சி நல்லா எழுத தேவையில்லை, சிறுவன் ஐயா எழுத, ஒரு சுயாதீன ஊடகவியலாளரா எனக்கு இவரை பிடிக்கும் என்று நீங்க தொடர்ந்து போறது பெட்டர். அதை விட்டுட்டு புலிகேசி ஆணிகேசி பூனிகேசி என்றா ஓம் தானே மூஞ்ச பார்த்து நீங்கள் தானே நீங்கள் அது நான் எப்பவோ பிடிச்சிட்டேன். இது ஒரு கெட்ட விஷப்பாம்பு, பட் விட்டு நான் குளரட்டும் உழைக்கட்டும், அது எனக்கு லாபம், எனக்கு லாபம் அண்ணச்சு கொண்டு விட்டான். ஓம் தானிட்டு மனச்சாட்சியை தொட்டு இங்க ரோட்ல கண்டா யாராவது கேளுங்கடா. ஒரு நாள் அர்ச்சுனா கோல் பண்ணி அண்ணே எனக்கு சார்பா வீடியோ போடுங்கோ, இந்த இந்த வீடியோ போடுங்கோ, ஒரே ஒரு தடவை கோல் பண்ணி சொல்லியிருக்கிறேன், விஷயம் விளங்கா வீடியோ போடுவோம். நான் அது எதுக்கென்றால் deputy admin grade, senior admin grade, எங்களோட ஹாஸ்பிட்டல் கிரேட்ஸ், அப்போ hospital director appointment, M S appointment எப்படி வாரது, டிவிஷனல் ஹாஸ்பிட்டல் என்ன, பேஸ் ஹாஸ்பிட்டல் என்ன, டீச்சிங் ஹாஸ்பிட்டல் என்ன, டிடிஜி போஸ்ட் இந்த நாலேஜ் வரைக்கும் இல்லை. சும்மா வீடியோ போடுறதால பாவம் ஜனம் கால் பண்ணி சொல்லியிருக்கிறேன். நான் இது இது இப்ப இப்படிதான் வந்தது, இப்ப இப்ப இப்படிதான் இந்த ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட், இதுதான் இந்த டேட். ஸோ இந்த வீடியோ போடுறதா இருந்தால் இந்த அந்த வழக்கு சம்பந்தமான வீடியோ அவை இதை போடுறதா இருந்தால் இந்த இப்படி டீட்டெயிலா போடுங்க. அது ஒரு விஷயம் தெரிஞ்ச ஒரு ஒருத்தரும் பார்க்கல யாரவனுக்கு சொல்லி உங்க டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்காங்கன்ட்டு நினைப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதை தவிர ரெண்டு வரைக்கும் கால் பண்ண மனச்சாட்சி ஒன்று இருக்கும், மனச்சாட்சி ஒன்று இருக்கணும். அந்த புலிகேசி, அது ஒரு புலிகேசி. அவர் உண்மையா என்னை விட வயசு கூடின மரியாதைக்குரிய நபர், நண்பர், நபர். ஏன் என்ன வெறுக்க தொடங்கினவர் எனக்கு இந்த வரைக்கும் தெரியாது. ஆனா நாங்க சில விஷப்பாம்புகளை ஆரம்பத்திலே கண்டோம், அது விஷப்பாம்பு. சிலதுகளை உடனே அடிச்சு சாக்கு விட்டுருவோம். உங்களுக்கு தெரியும், தம்பி தம்பி என்று ராசா ராசான்னு ஒன்று இருந்து கெட்ட விஷப்பாம்பு இது எனக்கு ஹாஸ்பிட்டல் எனக்கு ஆப்படிக்க போன விளங்கினோன்னு அன்றைக்கு கட் பண்ணினா நான் அவரோட ஒன்றுமே செய்யலை, கதைக்கிறத விட்டுனா. உங்க ஒன்று என்ன ஒன்று இருக்குது என்பிபியில உங்க வடமராட்சியில இப்ப அந்த மாநகர சபை உறுப்பினராகவோ நகர சபை உறுப்பினராகவோ ஓடி தெரியுது. அது வந்து என்ன கெஞ்சிட்டு டாக்டர் உங்கண்ட ஃபேஸ்புக்ல ஒரு ஷேர் பண்ணி விடுங்க வீடியோக்களை கெஞ்சிச்சு, ரெண்டு ரெண்டு கெஞ்சிச்சு. அதுல ஒன்றை உடனே வெட்டினேன். அது இப்ப திருப்பி போய் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோட நின்று கொண்டு வீடியோ போட்டு கொண்டு ரெண்டாவது அவையன்ற கட்சியின் இதுவும் வேற என்ன சார் அடி ஆல் that நகரசபை உறுப்பினர். ரெண்டாவது வந்து கொஞ்ச நாள் என்னோட நின்றுச்சுது, மோட்டார் சைக்கிள் ஒன்றை வேண்டிச்சது. என்னுடைய ஆதரவாளர்கள் மோட்டார் பைக் கொண்டு வேண்டி கொடுத்தாங்க, என்னுடைய ஆதரவாளர்கள் போன் ஒன்றை வேண்டி கொடுத்தாங்க. திருப்பி போய் அங்க போய் இன்னொரு இடத்துல ஒரு தியாகி ஐயாவோ தியாகி என்ற வீடியோ ஒன்றை போட்டுச்சு. நான் இங்க வாங்கோ, என்னோட நிக்கிறது என்னுடைய கட்சி என்று சொல்லி எல்லாம் சொல்லி கொண்டு போய் அங்க இங்க போய் ஆளை உங்களை விரும்பின மாதிரி வீடு போடணும். ஸோ இந்த கட்சியை விட்டு போங்க. போயிட்டு திருப்பியும் என்னை பற்றியும் வீடியோ போட்டார். சனம் இவருக்கு அடிச்சுது. அதுக்கு பிறகு இவர் விளங்கிட்டு தனக்கு பிரச்சனை. இப்ப மீன்களை பற்றி வீடியோ, மீன் விற்பனை எப்படி என்று சொல்லி வீடியோ போட்டோன்னு தெரிகிறார். பார்க்க பாவமா இருக்கு. நான் என்ன துரோகம் செய்தனான்டா மனசுல யோசிக்க, தங்களுக்கு தானே தெரியும் தங்களுடைய வழி, அவே யோசிக்கணும். அவே எங்களோட ஓம் தானைக்கு தான் இந்த வீடியோ. ஓம் தானைக்கு என்ன பானா. நன்றி, வணக்கம். டாக்டர் ராம்நாத்.